அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம துரையம்மா சேனல்ல திக் திக் ஆன ஒரு திகில் கதை, கதையின் பெயர் மேரி ஜான். இந்த மேரி ஜானோட கதை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு சில பதிவுகளில் வரும். நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஜப்பானில் ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை, அதுவும் ரொம்ப சுட்டித்தனமான பெண் குழந்தை. அந்த பெண்ணுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா லீன்னு பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப பாசமாக அந்த குழந்தைய வளர்த்திட்டு வராங்க. ஒரு நாள் லீயும் அவங்க அப்பா அம்மாவும் வந்து ஷாப்பிங் சென்டர் போகிறாங்க. ஷாப்பிங் போன இடத்துல லீ வந்து ஒரு பொம்மையை பார்க்குறா. அந்த பொம்மை ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பொம்மை வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறா. அம்மாவும் அப்பாவும் மறுக்க முடியாமல் ஒரு வழியாக அந்த பொம்மையை பொண்ணு ஆசைப்படுறாளேன்னு சொல்லி வாங்கியும் கொடுத்துட்றாரு அவங்க அப்பா. அந்த பொம்மையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததும் அந்த பொம்மைக்கு ரொம்ப, அந்த பொம்மை மேலே அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த பொம்மையை கொஞ்சம் எல்லா வேலையும் பண்ணுறா. இந்த பொம்மைக்கு ஒரு பேர் வைக்கணுமே, எனக்கு லீனு பேர் இருக்குது, இந்த பொம்மைக்கு ஒரு பேர் வைக்கணுமேன்னு சொல்லி அவள் என்ன பேர் வைக்கிறான்னா அந்த பொம்மைக்கு மேரி ஜான் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறா. சாப்பிட்றப்ப தூங்குறப்ப என்ன வேலை செஞ்சாலும் மேரி ஜான் இல்லாமல் அவள் இருக்கிறதே கிடையாது. கொஞ்ச நாள் போச்சு. அவங்க அப்பாவுக்கு ஜப்பான்லேருந்து ஜப்பானில் அவங்க இருக்கிற ஏரியாவிலேருந்து வேற ஒரு ஊருக்கே வந்து டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு. டிரான்ஸ்ஃபர் வந்தால் ஷிஃப்ட் பண்ணி தானே ஆகணும். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ஹாப்பியாக கிளம்பும்போது லீக்கு மட்டும் ஏதோ நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் என்னன்னு அவளுக்கு தெரியல. புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவள் வந்து மேரி ஜானை அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டா. அவள் வந்து ரொம்ப வருத்தப்படுற, ஆசையாக வச்சுருந்த பொம்மையை மேரி ஜானை இப்படி விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்ட்டு. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, பொண்ணு இப்படி வருத்தப்படுறாளே சொல்லிட்டு சரி வேறு பொம்மை வேணுமான்னு கேட்குறாரு. ஆமாம் எனக்கு வேறு பொம்மை வாங்கி கொடுங்க, எனக்கு மேரிஜான் மாதிரியே வேணும் அப்படி. அவங்க அப்பா சரி பொண்ணு பொக்குன்னு போயிடுவாளேன்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஒரு பொம்மையை வாங்கி கொடுத்துட்றாங்க. அவளும் அதை வச்சுட்டு ஹாப்பியாக எந்த அளவுக்கு மேரிஜான் கூட விளையாண்டுட்டு இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த பொம்மையை வச்சு ஹாப்பியாக இருக்கா. ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு எதிர்பாராத ஒரு விழா ஞாபகம் வருது. நண்பர் வந்து அழைச்சிருக்காரு, போகணுமே அப்படிங்கும்போது லீயை கூட்டிகிட்டு போனால் அவ்வளோ தூரத்துக்கு சரி வராதுங்கனால லீயை வீட்டுக்குள்ளேயே பத்திரமா பூட்டிட்டு நீ அமைதியாக விளையாண்டுட்டு இருக்கணும், அம்மா அப்பாவும் சீக்கிரம் வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன் பார்ட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. இந்த லீ என்ன பண்ணுறான்னா வீட்டை பூட்டிட்டு உள்ள பொம்மை வச்சுட்டு சமத்தா விளையாண்டுக்கிட்டு இருக்கா. சுட்டி பொண்ணு ஆனால் பொம்மை கொடுத்தா சமத்தா விளையாண்டுட்டு இருக்கா. அப்போ வந்து ஃபோன் ரிங் ஆகுது ஹாலில். இப்போ விளையாண்டுட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஹாலில் ஃபோன் ஃபோன் ரிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு ஓடி வரா. ஏன்னா அவளுக்கு தெரியாது அந்த ஒரு ஃபோன் கால் தான் அவள் லைஃபையே டேர்ன் பண்ண போகுது அப்படின்னு, புரட்டி போட போகுதுன்னு அவளுக்கு தெரியல. குழந்தையும் ஓடி போய் லீயும் ஃபோன் எடுத்து ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. வேணா அந்த பக்கம் எந்த ஒரு பதிலும் இல்லாமல் யாருமே பேசவே இல்லை. ஃபோனு கட் ஆயிடுச்சு. இவளுக்கு தனியாக இருக்கவும் ஹலோ ஒரு ஃபோன் ரிங் ஆகுது, தனியாக ஒரு குழந்தை ஓடி வந்து ஹலோ ஹலோங்குது, யாருமே பேசலைன்னா அப்படியே அவளுக்கு திக்கு திக்குன்னு கொஞ்சம் பயம் ஆரம்பிக்குது. இவளுக்கு ஒன்றுமே புரியல. சரி போ நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பாப்பா என்ன பண்ணிடுறா, மறுபடியும் விளையாட போயிடுறா. விளையாட போய் அந்த இடத்துல மறுபடியும் உட்காரும்போது திரும்பவும் ஃபோன் ரிங் ஆகுது.
எகைன் வந்து அவள் ஹாலுக்கு ஓடி வரா. வந்து ஃபோன் எடுத்துட்டு, ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேட்குதா, யார் அந்த பக்கம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் ஒரு சிறிய அமைதி, அமைதியாக இருந்துட்டு ஒரு குரல் கேட்குது, நான் தான் மேரிஜான் பேசுகிறேன், நீ என்னை மறந்துட்டியா அப்படின்னு ஒரு குரல். அதை கேட்கவும் லீக்கு அப்படி பகீர்னு இருந்துச்சு. பயத்தோட உச்சிக்கே போயிட்டான் இந்த லீ. ஏன்னா பொம்மை, இவ ஆசையாக வளர்த்தின பொம்மை, அதுக்கு இவ இவளே வச்ச பேர் தான் அந்த மேரிஜான். நான் தான் உன் மேரிஜான் பேசுகிறேன், நீ என்னை மறந்துட்டியா அப்படிங்கிற குரலை கேட்டதும் அப்படியே லீக் எப்படி இருந்துச்சான், வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சான். வீட்டில் அந்த குட்டிமா தனியாக இருக்கா, ஃபோன் ரிங் ஆகுது, இவ ஒரு பொம்மையை வச்சிருக்கா, அந்த பொம்மையோட பேரில் நான் தான் பேசுகிறேன், நீ என்னை மறந்துட்டியான்னு கேட்கும்போது அப்படியே நடுக்கம் எடுத்துடுது.